அனைவருக்கும் வணக்கம். Ananthamoorthy from Evergreen Guidance channel, Coimbatore. So இந்த வீடியோவில் நான் என்னோட டாட்டருக்கு எப்படி M B B S seat கிடைச்சதுன்னு பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன். அடுத்தது நான் எப்படி இன்ஜினியரிங் படித்து டாக்டரேட் முடித்தேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். நான் பெரிய சாதனை பண்ணிடல, பட் இருந்தாலும் நான் என்ன மெத்தடை ஃபாலோ பண்ணணும்னா அதை என்னோட டாட்டருக்கு மோட்டிவேட் பண்ணேன். அந்த பேசிஸில் தான் M B B S seat கிடைச்சது. அப்போ ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு விவசாய குடும்பத்தில், அக்ரிகல்ச்சர் ஃபேமிலி, கோபிச்செட்டிப்பாளையத்துக்கும் திருப்பூருக்கும் இடையில ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் இன்னுமே பஸ் மூணு மணி நேரத்துக்கு தான் போகுங்க. ஸோ அந்த சூழ்நிலையில தான் நான் டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறதுக்கு டெய்லி எட்டு கிலோமீட்டர் சைக்கிளில் போயிட்டு வரணும். எங்கள் கிராமத்துக்கும் பக்கத்தில் இருக்கிற ஹை ஸ்கூலுக்கும் எட்டு கிலோமீட்டர், தென் எட் சிக்ஸ்டீன் கிலோமீட்டர் போயிட்டு வந்து ஒரு நல்ல மார்க் டென்த்து ஸ்டாண்டர்டில் எடுத்ததுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியல. டிப்ளமோ இப்போ ஃபேமஸாக இருக்குது, டிப்ளமோ போகிறதான். எங்கள் பெரியப்பா சொன்னார், ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு நீ வந்து டாக்டருக்கு படிக்கலாம்னு அப்பவே சொன்னார். பட் இருந்தாலும் கைட் பண்ணுறக்கு ஆள் இல்லை. இப்போ என்ன பண்ணுறேன், நான் டென்த்து ஸ்டாண்டர்ட் முடிச்சதுக்கப்புறம் டிப்ளமோ சிவில் ஜாயின் பண்ணுறேன். ஸோ டிப்ளமோ சிவில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நல்லா படிக்கிறேன். டிப்ளமோ சிவிலில் கோல்டு மெடல் வாங்குறேன். அப்போ முடிச்சதுக்கப்புறம் கோயம்புத்தூர் எங்களுடைய ப்ரொஃபஸர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா டாக்டர் துரைசாமி, அக்ரிகல்ச்சர் ஹெச்ஓடியாக இருந்தார். ஸோ அப்போ வந்து எங்களை கூட்டம் வந்து காட்டுறாரு. வேற ஒரு சூழ்நிலையில் வர்றோம். அங்கே என்ட்ரன்ஸ் புக் ஸ்டாலை பார்த்ததுக்கப்புறம் தான் ஓ நம்ம என்ட்ரன்ஸ் எழுதலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சி ஏற்கிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் என்ட்ரன்ஸ் எழுதுகிறோம். அந்த என்ட்ரன்ஸ் எழுதும்போது எனக்கு ஃபஸ்ட் வந்து அப்போ வந்து கண்டிப்பாக என்ட்ரன்ஸ் வேணும், இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு என்ட்ரன்ஸ் வேணும். Two hundred mark cut off plus fifty mark entrance. அப்போ டிப்ளமோ படித்தா டைரெக்டாக செகண்ட் இயரில் ஜாயின் பண்ண முடியாதுங்க. இப்போ தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுக்கு அப்புறம் தான் லேட்டரல் ஸ்கீம் வருது. இப்போ லாஸ்ட் இயர்லேருந்து எந்த பிரான்ச் படித்தாலும் எந்த பிரான்ச் வேணாலும் சேரும் சேரலாம். அப்போ நம்ம டிப்ளமோ படிச்சிருந்தா ஃபஸ்ட் இயரில் தான் ஜாயின் பண்ணணும். அப்போ வழி தெரியலை. டிப்ளமோ பர்சன்டேஜ் கட் ஆஃபாக எடுத்துக்குவாங்க, ப்ளஸ் என்ட்ரன்ஸ் எழுதி செல்ஃப் ஸ்டடியாக, அது சுயமாக ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேத்ஸ் படித்து என்ட்ரன்ஸ் எழுதி ஒரு மார்க் வாங்குற கிடைக்கல. செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜ் தான் கிடைக்குது. அப்போ அந்த சூழ்நிலையில் படிக்க முடியாதுங்கிறதுனால நான் வேலைக்கு போயிடுறேன். அது பிடபிள்யூவில் ஒர்க் பண்ணுறேன், பிஹெச்இஎல் அப்ரண்டிஸ் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி மூணு ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணும்போது டிப்ளமோ முடிச்ச உடனே அடுத்தது அடுத்தது த்ரீ டைம்ஸ் என்ட்ரன்ஸ் எழுதுறோம். இன்ஜினியரிங் ஸ்டடீஸ்க்காகவே மூணு டைம் என்ட்ரன்ஸ் எழுதுறேன். ஏன்னா எங்கள் ஊரில் நான் தான் first engineering degree holder, first degree holder. அப்போ இந்த சூழ்நிலையில் இப்படியெல்லாம் நம்ம படித்து மேலே வரணும் அப்படிங்கிற தாட் ப்ராசஸில் கடைசியாக எனக்கு எயிட்டி நைனில் என்ட்ரன்ஸ் எழுதி கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் கிடைக்குது. ஸோ அதே டைமில் பிஹெச்டி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில் எனக்கு பார்த்தீங்கன்னா சாண்ட்விச் கோர்ஸ் ட்ரிபிள் கிடைக்குது. பட் அப்போ படிக்க முடியாத ஒரு சூழ்நிலையினால கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கில் படிக்கிறேன். தென் படிக்கும்போது எனக்கு ஒரு பயங்கரமான சூழ்நிலைகள் நடக்குது. எங்கள் அப்பா தேர்ட் இயரில் இறந்துடுறாரு. ஸோ அந்த சூழ்நிலையில் என்னோட ஹெச்ஓடி இன்றைக்குமே அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன்.
Retired principal of Government College of Engineering Tirunelveli Professor Chellaiah எனக்கு தான் ஹெல்ப் பண்ணார். அவருடைய கைடன்ஸில் தான் எனக்கு இந்த மாதிரி நான் பேச முடியுது அப்படின்னா அவருடைய நன்றி கடன் தான். ஸோ அந்த ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா நான் இண்டஸ்ட்ரீஸில் ஒர்க் பண்ணிட்டு திருப்பி டீச்சிங் ஃபீல்டில் வர்றேன். P S G College of Technology M E படிக்கிறேன். தென் அண்ணா யூனிவர்சிட்டியில் பிஹெச்டி முடிக்கிறேன். ஸோ இதனால் என்ன சார் சாதிச்சிட்டீங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஒரு கிராமத்திலிருந்து ஒரு அக்ரிகல்ச்சர் ஃபேமிலியிலிருந்து இந்த அளவுக்கு வந்திருக்கிறதே நான் பெருமையாக நினைக்கிறேன். எங்கள் அப்பாவுக்கு உண்மையிலுமே எங்கள் அப்பா தான் இதுக்கெல்லாம் காரணம். அடுத்தது ப்ரொஃபஸர் செல்லையா, நாங்கள் ரெண்டு பேர் தான் வாழ்க்கையில் நான் இந்த நிலைமையில் இருக்கிறதுக்கான காரணம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில தான் நான் வந்து என்னோட டாட்டர் டென்த்து ஸ்டாண்டர்ட் பண்ணுறாங்க. டென்த்து ஸ்டாண்டர்ட் பண்ணதுக்கப்புறம் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட், டென்த்து வரைக்கும் சிபிஎஸ்சியில் ஒரு ஒரு மிடில் ஆன ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலில் பண்ணுறாங்க. டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் அப்போ இன்ஜினியரிங் பண்ணுறனாலும் எம்பிபிஎஸ் பண்ணுறனாலும் அக்ரி பண்ணுறனாலும் ஒரு நல்ல கட் ஆஃப் வேணுங்கிறனால ஸ்டேட் போர்டில் படிக்கிறாங்க. ஒரு நல்ல மார்க் எடுத்ததுக்கப்புறம் பி சீட் வந்து பிஹெச் ஐடெக்கில் கிடைக்குது. One ninety three point five cut off வாங்குறாங்க, கிடைக்குது. பட் அந்த சூழ்நிலையில தான் நீட் டூ தௌசண்ட் செவன்டீனில் வருது. இந்த நீட் டூ தௌசண்ட் செவன்டீனில் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ரிப்பீட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எய்ம் வந்து எதனால் வருது அப்படின்னா, நம்ம மூணு டைம் நம்ம ரிப்பீட் பண்ணி இன்ஜினியரிங்கே வாங்கியிருக்கோம்ல, அப்போ ஏன் நம்ம வந்து ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு என்னோட டாட்டர் கிட்ட சொல்லும்போது அக்செப்ட் பண்ணிட்டு ரிப்பீட் பண்ணுறாங்க. ஸோ நீட் ரிப்பீட் பண்ணுறாங்க. ரிப்பீட் பண்ணதுக்கப்புறம் ஒரு நல்ல மார்க் கிடைக்குது. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு இரநூத்தி இருபத்தஞ்சு மார்க் தான் எடுத்தாங்க. ஏன்னா ஸ்டேட் போர்டில் ப்ளஸ் ஒன் சிலபஸ் எல்லாம் நடத்தலை. ஏன்னா அவங்க ஸ்கோர் பேஸ் பண்ணி போகிறதுனால அப்போ சரியான ஒரு தொண்ணூறு கேள்வி தான் அட்டன் பண்ண முடியுது. First time two twenty five mark base பண்ணி நீட்டில் நல்ல காலேஜ் கிடைக்கல, காலேஜே வரல நமக்கு, அந்த சுச்சுவேஷன் தான் இருந்தது. தென் ரிப்பீட் பண்ணி செகண்ட் டைம் செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜில் ஒரு நல்ல காலேஜில் கிடைக்குது. தென் ரீஅலாட்மெண்ட்டில் ஒரு காலேஜ் மாறுறோம். அடுத்தது இன்னொரு தாட் ப்ராசஸ், அது நம்ம கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜுக்கு நம்ம திருப்பி ட்ரை பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கூட இன்னொரு நீட் கோச்சிங் சென்டரில் அமௌண்ட் கட்டியாச்சு. அமௌண்ட் கட்டினதுக்கப்புறம் ஒரு நல்ல காலேஜ் கிடைச்சதுனால நம்ம வேண்டாம், இப்போ இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நம்மளால் படிக்க வைக்க முடியும் ஒரு சூழல் இருக்கிறதுனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் படிக்கலாம், government quota in private medical college படிக்கலாம், மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் படிக்கலாம், என்ஆர்ஐ கோட்டாவில் படிக்கலாம், டீம் யூனிவர்சிட்டியில் படிக்கலாம், ஃபாரினில் போய் படிக்கலாம். இவ்வளவு சூழ்நிலைகள் நிறைய பேர் ட்ரை பண்ணும்போது நம்ம ஏன் வந்து ஒரு கவர்மெண்ட் கோட்டாவில் செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜில் கிடைச்சதுக்கப்புறம் திருப்பி ரிப்பீட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த காலேஜில் ஜாயின் பண்ணி இப்போ ஃபைனல் இயர் எம்பிபிஎஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த அனுபவத்தை பேஸ் பண்ணி தான் அது நான் எப்படியெல்லாம் இன்ஜினியரிங் ட்ரை பண்ணி ஒரு த்ரீ டைம்ஸ் ட்ரை பண்ணி நம்ம கிடைச்சதுனால ஏன் வந்து நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன் தான். என்னோட நான் எப்படி படித்தேன், ஒரு கிராமத்துலேருந்து வந்து எப்படி முன்னேற முடிஞ்சது அப்படிங்கிறது ஒரு மோட்டிவேஷனாக என்னோட டாட்டருக்கு சொல்லி ஒரு எம்பிபிஎஸ் படிக்க வச்சேன். ஸோ இதே மாதிரி நிறைய மோட்டிவேஷன் இருக்கலாம். அது நிறைய பேரை பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். உங்களுக்குள்ளேயே நீங்களே ஒரு சாதனை புரிஞ்சிருக்கலாம், நீங்களே ஒரு மோட்டிவேஷனாக கூட இருக்கலாம். ஸோ அந்த ஆஸ்பெக்டில் நீங்கள் உங்கள் குழந்தைகளை நீங்கள் படிக்க வைக்கும்போது ஒரு டைம் ரிப்பீட் பண்ண நினச்சிங்கன்னா ஒருவேளை கிடைக்கலாம், ஒருவேளை கிடைக்காமலும் போகலாம். கிடைக்கலன்னா இங்கே வருத்தப்படாதீங்க, மார்க் குறைவாக வாங்கினா வருத்தப்படாதீங்க. நிறைய படிப்பு இருக்குது. எம்பிபிஎஸ் படிக்கலாம், பிடிஎஸ் படிக்கலாம், ஆயுஷ் கோர்சஸ் படிக்கலாம், இன்ஜினியரிங் படிக்கலாம், அக்ரிகல்ச்சர் படிக்கலாம், நிறைய ஆர்ட்ஸ் காலேஜில் நல்ல ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் இருக்குது, நிறைய கோர்சஸ் இருக்குது. இன்றைக்கி வந்து நிறைய படிப்புகள் இருக்குது. அப்போது ஏதாவது ஒரு துறையை தேர்ந்தெடுத்து கண்டிப்பாக நல்லா சாதனை புரியும், சாதனை புரிய முடியும். உங்கள் குழந்தைகளும் நல்லா சாதிப்பாங்க. ஒரு இதில் உங்கள் குழந்தைகளை ஊக்கப்படுத்துங்க. ஒரு நல்ல ஒரு இதில் அது மனநிலை உருவாக்குங்க. அது நல்லா படிக்கணும், நல்லா வாழ்க்கையில் சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதை உருவாக்குங்க. பட் அதே டைமில் இது கிடைச்சா தான் வாழ்க்கை, இது கிடைக்கலன்னா வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த குழந்தைகிட்ட சொல்லாதீங்க. கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்குமே வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கும். இந்த மாதிரி எங்களுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களை காண்டாக்ட் பண்ண நினச்சிங்கன்னா six thirty to eight thirty P M நீங்கள் என்ன பண்ணலான்னா காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ என்ன நம்பர் அப்படிங்கிறத சொல்கிறேன். So nine three six three double four three six eight five. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த டைமில் உங்களுக்கு கால் பண்ணாலும் டைம் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.